Praise the Lord. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் இணைந்து இந்த நாளிலே இந்த கோவிட்ஷீல்டு ஊசி போட்டவங்களுக்கு, இந்த கோவிட் வேக்சின் போட்டவர்களுக்கு ரத்தம் உறைந்து போகிறது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது ஹைகோர்ட்டில் கேஸும் போட்டிருக்கிறாங்க. அநேகர் மாண்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ நிறைய பேர், எத்தனையோ லட்சம் பேர் இந்த கோவிட்ஷீல்டு போட்டிருப்பாங்க. கர்த்தர் அவர்களை காப்பாற்றும்படியாய், கர்த்தர் மனம் இறங்கும்படியாய், அந்த பிள்ளைகள் மேலே கர்த்தர் இரக்கம் பாராட்டி எந்த சைடு எஃபெக்ட்ஸும், நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது. முடி கொட்டுறது வருது, டயபெட்டிஸ் வருது, வீசிங் வருது, ஹார்ட் அட்டாக் வருது. கோவிட்ஷீல்டு மாத்திரம் இல்லை, கோவேக்சின் போட்டு கூட நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருதுன்னு சொல்லி கேட்குறோம். இந்த நாளிலும் கர்த்தர் மனம் இறங்கி அவர்கள் மேலே கிருபையாக இறங்கணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஐயா. என் தேவரீ அப்பா, இந்த கோவிட்ஷீல்டு கோவேக்சின் போட்டவர்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராதபடிக்கு அப்பா, விசேஷமாக பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அது மாத்திரமல்லப்பா, அந்த கூலி தொழிலாளிகள் எவ்வளோ வேதனைப்படுறாங்கப்பா. எத்தனையோ பேர் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு ஹாஸ்பிட்டலில். வாலிப பிள்ளைகள் எல்லாம் 30 வயசில், 28 வயசில், 32, 33 வயசுலலாம் எத்தனையோ பாதிப்புள்ள ஆகிறாங்கப்பா. என் தேவன் இப்பொழுதும் மனம் இறங்கி எங்கள் தேசத்தின் மேலே மனம் இறங்குங்க, எங்கள் பிள்ளைகள் மேலே மனம் இறங்குங்கப்பா. கர்த்தர், நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம், நீரே கிருபை பாராட்டுவீராக. இயேசுவே மனம் இறங்குங்கப்பா. அன்பு பிள்ளைகளுக்காக மனம் இறங்குங்க. எந்த வியாதியும் ஆண்டவரை பிள்ளைகளை தொடாதபடிக்கு, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் ஆண்டவரே, not only Covishield, Covaxin, Lord my Father God, என்னென்ன ஆண்டவரே, டயபெட்டிஸுக்கு மருந்து எடுத்தா ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வருது, பிபிக்கு மருந்து எடுத்தா ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வருது, கேன்சருக்கு மருந்து எடுத்தா ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வருது அப்பா. இந்த சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ஆண்டவரே. உடல் ஆண்டவரே பருமனம் குறைக்கிறதுக்கு மருந்து எடுத்தா அது அந்த பிள்ளைகள் செத்து போறாங்கப்பா. கர்த்தாவே, என் தேவரீர் இப்பொழுது மனம் இறங்கி ஒரு அற்புதத்தை நீர் செய்தருளும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நீர் மனம் இறங்குங்க அப்பா. சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கப்படுவதாக. வியாதிகள் எங்கள் தேசத்தை விட்டு போகும்படியாய் கர்த்தர் இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய குடும்பத்தில் என்னென்ன வியாதி இருக்குதோ, டிப்ரெஷனோ, ஹார்ட் ப்ராப்ளமோ, ஆண்டவர் பிபியோ, கொலஸ்ட்ராலோ, ஆண்டவரே கிட்னி ப்ராப்ளமோ, கேன்சரோ, what may be Lord, ஆண்டவரே இப்பொழுது கர்த்தர் பரிபூர்ண சுகம் உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறோம் அப்பா. தேவ வல்லமை இறங்கட்டும். நான் உம்முடைய வார்த்தை அனுப்பி சுகப்படுத்துவேன் என்று சொன்னீரே, அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள் என்று சொன்னுமே. கர்த்தர் இப்பொழுதே உம்முடைய வார்த்தை அனுப்பி ஆண்டவரே உம்முடைய தழும்புகளாலே குணமாக கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும். இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டே கர்த்தர் நீர் அற்புதம் செய்யும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தடைகளை உடைத்து போடுங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை சுகத்தை படுத்திருக்கிறார். நம்முடைய ஜெபங்களை கேட்டிருக்கிறார். நீங்கள் சுகம் பெற்றிருக்கிறீங்க. சாட்சி எழுப்பித்தாங்க இயேசுவின் நாமத்தில். ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.